ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்த ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லை என்பதை நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டோம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்க்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே செயல்படவில்லை என்பதற்கு சான்றாக தான் வேளாண்மை துறையில் மிகப்பெரிய அளவுக்கு MRK Panneerselvam, அவருடைய உதவியாளர் நாகராஜு, பாலாஜி போன்றவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பணியிடை மாற்றம், பணி உயர்வுக்கு தோராயமாக 1000 பேர்கிட்ட 3 லட்சம் ரூபாய், ஒரு 7 லட்சம் ரூபாய் வந்து கிட்டத்தட்ட 800 பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டோம். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய தகவல் எல்லாம் எடுத்து குறிப்பெடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேசாமல் அந்த கட்சியை மீட்கக்கூடிய வேலையிலே ஒவ்வொருத்தரும் களமிறங்கியிருக்காங்க. இப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட 6 பேர் முதல்ல போய் கேட்டாங்க. 6 பேர் போய் என்ன கேட்டாங்க? அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் என்ன ஒன்றா இணைச்சிக்கிட்டு நம்ம 2026 தேர்தலை சந்தித்தால் மட்டும்தான் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, இல்லை என்றால் வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதை சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ கட்சி நல்லா தானே போயிட்டுருக்கு, என் தலைமையில் நான் ஒரு புரட்சி தமிழருங்கிற ஒரு பட்டமே கொடுத்துருக்காங்க, என் தலைமையில் நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் தட்டி கழித்து அவமதிச்சு வெளி விட்டுட்டார். 6 பேர் 60 பேர் ஆனாங்க, 60 பேர் 600 பேர் ஆனாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பல லட்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தேநீர் கடைக்கு போனோம்னா கூட அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்தால் மட்டும்தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான கூட்டணி அமைத்து 2026 ஆட்சி அதிகாரம் என்பதை தாண்டி இந்த கட்சியே இருக்கும், இல்லைன்னா அந்த கட்சி இருக்காது அப்படிங்கிற லெவலுக்கு சொல்லிட்டாங்க. ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா, அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து டெல்லி பயணம் போயிருக்காங்க, டிடிவி தினகரனும் போயிருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் TTVDHINAGARAN அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில் இணைய மாட்டார். அவருக்குன்னு ஒரு தனி பேனர், தனி கட்சி, தனி கூட்டம், தனி செல்வாக்கு, சிறுசோ பெருசோ செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியோட கூட்டணியில் வேணா வருவாரே தவிர கட்சியை கழிச்சிட்டு உடனே அதிமுகக்குள்ள வருவார்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த நிலைமையெல்லாம் மாறி போச்சு. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலராக வந்து உட்காருகிற பொழுது ஜான் பாண்டியன்லேருந்து கிருஷ்ணசாமியிலேருந்து திருமாவளவன்லேருந்து எல்லாருமே வந்து இதைத்தான் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை விட்டு வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குமே ஆனால் அது என்ன வாய்ப்பு இருக்குன்னா, அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக வருகிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து பாமக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, அமமுக, பாமக, தேமுதிக, புதிய தமிழக கட்சி, ஜான் பாண்டியன், தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய அனைத்து கட்சிகளும் ஒரு நிலைமையில் இருக்கணும்னா இந்த கூட்டணியில் பாமக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகிற பொழுது திருமாவளவன் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சியில் வந்து கூட்டணியில் இணைஞ்சுக்குவார்.
அப்போ வந்து இந்த துணை முதல்வர் அதிகாரம், அது அரசியல் அதிகார பகிர்வதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. ஆதவ அர்ஜுனா பேசினார், அதெல்லாம் ஒரு விஷயம். அதெல்லாம் அன்றைய அரசியல் அறிப்புக்காக அரசியல் சூழ்நிலைக்காக பேசினதை ஒழிய அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கிட்டத்தட்ட ஜெயக்குமார், முனுசாமி, பழனிசாமி போன்றவர்கள் கெடுத்து குட்டிச்சோராக்கி அந்த கட்சியை ஒரு குட்டிச்சோறு பக்கத்தில் போய் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேன்மை பெற்று வர வேண்டும். அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து டெல்லி சென்ற பயணம் எதற்காக பயணம் பண்ணாங்க? இந்த இரட்டை இலை சின்னம் வழக்கில் ஏன்னா ஓபிஎஸ்ஸை கேட்கணும், ஓபிஎஸ் ஆதரவாளரை கேட்கணும், இபிஎஸ் ஆதரவாளரை கேட்கணும் தான் மூல வழக்கு என்னுடைய வழக்கு இருக்கிறது, என்னை தான் முக்கிய அங்கமாக முதன்மை தகவலாக என்னிடம் தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறாங்களா? நல்லது, பாஜக வந்து அங்கே பேச்சுவார்த்தை பண்ணி இந்த டிசம்பர் 15 பொதுக்குழு நடக்குது பார்த்தீங்களா? அந்த பொதுக்குழுவில் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாதீங்க, கட்சி உங்களுக்கு தான், நீங்கள் தான் பொதுச் செயலாளர் அம்மையார் சசிகலா அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாம் பேசி முடிக்க போகிறாங்களாங்கிறது தெரியல. அப்படியும் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி தரப்பு பிஜேபி கூட தனிப்பட்ட முறையில் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை இனி ஒரு காலம் பாஜக நம்பாது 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 அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கிற தகவல். ஏன்னா இவர் அம்மையார் சசிகலாவிலேருந்து ஓபிஎஸ்லேருந்து TTVDHINAGARAN வந்து எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நீக்கிட்டு தான் தாங்கிற ஒரு அதிகார இதில் யாருக்கும் அரசியல் அதிகார பகிர்வு கொடுக்காம தன்னை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போல நினைத்து கொண்டு எல்லா அரசியலையும் வீழ்த்த நினைத்தார். ஏன்னா இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இனி வாழ வேண்டும், அது ஆள வேண்டும் என்று சொன்னால் அது அம்மையார் சசிகலா அவர்கள் மட்டுமே தான் சாத்தியப்பட்டு வரும் என்பதை 6 பேர் தொடங்கி 60 பேர் ஆகி 600 பேர் ஆகி 60,000 பேர் ஆகி இப்போ தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பல லட்சம் பேர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லாங்க. அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்லாம் அப்போ தேர்வு பண்ணாங்க இல்லையா? அப்போ வந்து அடிப்படை விதிமுறையான 43 சட்ட விதிமுறையை தளர்த்தி விட்டுத்தான் இவர்கள் வந்து, அதாவது தளர்த்தாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு தேர்வு பண்ணிட்டாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டாங்க பாருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓடிய சட்ட விதிமுறை 43 தளர்த்தி விட்டு சட்டத்தினையே மாற்றி விட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்டத்தை எல்லாம் அரசு அந்த கட்சியினுடைய விதிமுறையெல்லாம் தூக்கி காற்றுல வீசிட்டு இவர் பொதுச் செயலராக உட்கார்ந்து கொண்டு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 10க்கும் மேற்பட்ட தோல்விகளை கொண்டு வந்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது தான் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த நிலை தொடர்ந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குமிடம் தெரியாமல் பாமக மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துடும், ஒரு 4-5 மாவட்டத்துக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறத உணர்ந்து போய் தான் இந்த 6 பேர் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அண்ணா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பயணிப்பாங்கும் போது அவர் விடலை. பெட்ரோமேக்ஸ் செயலிட்டே தான் வேணுமா அப்படின்னு கவுண்டமணி செந்தில் காமெடி வர்றது போல் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தாம் பொதுச் செயலாளராகவே தான் இருப்பேன் அப்படின்னா, தாங்கள் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதிமுக எதிர்கட்சி வரிசையில் கூட அமராது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி எடப்பாடி பழனிசாமி போய் பெரிய அளவுக்கு பாஜக கூட ஏதோ ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணினாலும் அது ஒரு காலமும் விடுபடாது, கட்சி அழிஞ்சு போயிடும். அதனால கட்சி அழியாமல் இருக்கணும்னா அம்மையார் சசிகலா அவர்கள் தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளராக வந்து எல்லோரையும் எடப்பாடி பழனிசாமி உட்பட, அவர் ஒன்றும் பிறக்கும் போதே பொதுச்செயலாளர் வரல, எடப்பாடி பழனிசாமியோட அம்மா அப்பா சொத்து கிடையாது அதிமுக. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது விளிம்பு நிலையிலே கிராம பகுதியில் இருக்கக்கூடிய அடிதட்டு மக்களுக்கு பாத்தியப்பட்ட கட்சியாகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இது ஒன்றும் பழனிசாமி அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ பெரியப்பாவுக்கோ மாமனுக்கோ மச்சனனுக்கோ சொந்தமான கட்சி இல்லை. அதனால் அந்த கட்சியை ஒன்றுமில்லாமல் அழிச்சிட்டு போகிறதுக்கு அவர் பார்க்குறாங்கிறத தாண்டி அதிகாரத்தில் தான் இருக்கணும். அதாவது அம்மையார் சசிகலா அவர்கள் அதிகாரத்தில் தான் இருக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் இவருடைய அணி தோல்வியுற்றது. தன்னுடைய தலைமையில் தேர்தலை சந்திக்கிற பொழுது தோல்வியடைகிறது, மக்கள் செல்வாக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு எம்.என். நடராஜன் அம்மையார் சசிகலா அவர்களை கூப்பிட்டு வச்சு அம்மையார் ஜெயலலிதாவிடம் கட்சியை ஒப்படைத்தார்கள். இதுதான் நடந்துச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி மக்கள் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. 10க்கும் மேற்பட்ட தோல்வி நாடாளுமன்ற தேர்தலில் 8க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்தது. சில பூத்துகளில் வெறும் 4 ஓட்டு 1 ஓட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு பூத்தில் 1 ஓட்டு 2 ஓட்டு 3 ஓட்டுலாம் கிடைச்சதே கிடையாது. ஆனால் அப்படியான ஒரு சூழ்நிலை வந்ததற்கான காரணம் என்னன்னா இந்த எடப்பாடி பழனிசாமி இவர் தான் காரணம். அப்போ இவர் தன்னுடைய தோல்வியை உணர்ந்து கொண்டு இவர் தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டு நான் அரசியல்லேருந்து ஒதுங்கிக்கிறப்ப அந்த கட்சியில் இனிமேல் நான் பொதுச் செயலராக இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத தாண்டி மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் ஒருவரை நீங்கள் தேர்வு பண்ணுங்க, வாங்க பொதுக்குழுவை கூட்டுவோம், அம்மையார் சசிகலா தான் எனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க, அவங்க காலில் விழுந்து தான் நான் சாஸ்திராங்கமாக பதவி வாங்கினேன், வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அம்மையார் சசிகலா ஆட்டை மறுபடியும் எப்படி கோப்புகளை கொண்டு போய் அம்மையார் சசிகலா அவருடைய வீட்டில் கொடுத்தீங்க அது மாதிரி கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ நன்றி மறந்த நிலையில் ஏதோ பார்த்து குறைக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா இல்லையா? செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும்னு ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். ஆட்டு வித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல நீங்கள் வந்து யார் பேச்சே கேட்டுக்கிண்டு அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? ஓபிஎஸ் சேர்ந்து தான் அந்த வேலையை பண்ணார். அப்போ எல்லோருமே இன்றைக்கு வந்து திணறி கொண்டு இருக்கிறார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி வலிமையாக ஆளுமையாக இருக்கணும்னா அதுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் தான். அவர்களை தவிர இங்கு யாரும் இன்றைய சூழ்நிலையில் அவரை தவிர யாரும் பண்ண முடியாது. இந்த நிலைமை வரணும்னா அதுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூல வழக்கு அம்மையார் சசிகலா அவருடைய போட்ட மூல வழக்கு விசாரணைக்கு வரணும். அந்த வழக்கு வருகிற பொழுதுதான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவருடைய கையிலே வரும் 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 என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். கழக பொதுச் செயலாளர் அம்மையார் சசிகலா, கழக பொதுச் செயலாளர் அம்மையார் சசிகலா, இதுதான் நடக்கும். அவர்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில், கழக பொதுச் செயலாளர் அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அப்படி ஒரு நிலைமை வருகிற பொழுதுதான் திருமாவளவன்லேருந்து சில கட்சிகள்லாம் கூட்டணியிலேருந்து பிச்சுக்கிட்டு வருவாங்க.
ஏன்னா இந்த தவெக இந்த கட்சிகள்லாம் அவங்க பாட்டுக்கு ஒரு அணி அமைச்சு நிற்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு ஒன்று வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அதனை உணர்ந்து கொண்டு அவர்களும் முறையான மக்கள் பணி செய்து அவர்களும் ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வருவதற்குண்டான வழிவகைகளை அவர்களும் முயற்சி செய்து கெட்ட பேர் இல்லாத வகையில் அவங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், அதாவது பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் பெரிய அளவுக்கு ரவுடித்தனம் செய்து கொண்டு அராஜகம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏ அமைச்சர்களை விட பல பேர் வந்து கிட்டத்தட்ட 300 கோடி 500 கோடி அதிபதி ஆகிவிட்டார்கள். அதுபோல தான் திருச்சி புதுக்கோட்டை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் கிட்டத்தட்ட 500 கோடிக்கு அதிபதி ஆகிட்டாங்க. அவங்க வந்து கே நகர் அந்த இடம் இந்த இடம் சில பகுதியில் வீடு வந்து 100 கோடி மதிப்பில் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. இப்படியான போக்கு தான் மக்கள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து மக்கள் வெறுப்புக்குள்ளாகிறார்கள். ரவுடித்தனம், அராஜகம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில பேரூராட்சிகளில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கிறாங்க, மேற்கூரை அமைக்கிறாங்க. 8 கோடி மதிப்பு, 2 கோடியில் அந்த வேலையை முடிச்சுவிட்டு மீதி 6 கோடி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி மக்களுடைய வரி பணம் சூறையாடப்படுகிறது. வேளாண்மை துறையில் சூறையாடப்படுகிறது, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுல சூறையாடப்படுகிறது, நெடுஞ்சாலைத்துறையில் சூறையாடப்படுகிறது, பொதுப்பணித்துறையில் பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு இருக்குது. இப்படி ஊழல் முறைகேடுகளை தடுக்க வேண்டும் அப்படிங்கிற லெவலில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சரியாக செயல்படவில்லை. 10 தோல்வி பழனிசாமி என்று ஆகிவிட்டார். அடுத்து 11வது தோல்வி வந்துச்சுன்னா அந்த அதிமுக சோழி முடிஞ்சு போகும், கட்சி இல்லாமல் போயிடும். ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் 2026 தேர்தலை சந்திக்க போகிறது ஒரு வெற்றி முகமாக ஏர்முகமாக அமையும். அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர், பொதுச்செயலாளர், பொதுச்செயலாளர் என்ற ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக உறுதியாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.